ஆன்மீக பயணத்தில் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். பாண்டிச்சேரி அப்படின்னு சொன்னாலே சித்தர்கள் வாழ்ந்த பூமி அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா அவ்வளோ சித்தர்கள் இங்கே வாழ்ந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சித்தரான குரு சித்தானந்த சுவாமிகள் ஆலயத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். சித்தானந்த சுவாமிகளோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் பதினெட்டாம் நூற்றாண்டுல கடலூர்ல இருக்க வண்டிப்பாளையத்துல தான் நம்ம சித்தானந்த சுவாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து வாழ்ந்து வந்திருக்காரு. அவரோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல இருக்க பாடலீஸ்வரர் கோயிலுக்கு மாலை கட்டி கொடுக்குற வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாலையை தினமும் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வர வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்தானந்த சுவாமிகள் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் நல்ல மழை பெய்யுது. அதனால அவரால் மாலையை சரியான நேரத்துக்கு கோயிலுக்கு எடுத்துட்டு போக முடியல. அவர் எடுத்துட்டு போகும்போது கோயில் நட சாத்தியிருக்கு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, வாசல்ல மாலையை வச்சுட்டு உனக்கு வேணும்னா நீ வந்து மாலையை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. மறுநாள் காலையில அர்ச்சகர் சித்தானந்தரை கூப்பிட்டு ஏன் நேற்று மாலை எடுத்துட்டு வரலன்னு கேட்கும் பொழுது, நேற்று நல்ல மழை பெஞ்சுது, நான் வரும்பொழுது நீங்க கோயில் நட சாத்தி இருந்துச்சு, அதனால மாலையை வெளியே வச்சுட்டு உனக்கு வேணும்னா நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் அப்படின்றத அர்ச்சகர்கிட்ட சித்தானந்தர் சொல்றாரு. இதை கேட்ட அர்ச்சகர் சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கதவை திறக்கிறாரு. திறந்ததும் உள்ள மூலஸ்தானத்துல சித்தானந்தர் வெளியே வச்ச மாலை சுவாமியை அலங்கரிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் அர்ச்சகருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே வெளியே வந்து சித்தானந்தர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தானந்த சுவாமிகளோட மகிமை உலகெங்கும் வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்போ ஒரு சமயம் பாண்டிச்சேரியில வசிச்சுட்டு வந்த முத்துக்குமார சுவாமிகள் அவருடைய மனைவி அன்னம்மாளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரு ஸ்ரீ சித்தானந்த சுவாமிகளை போயிட்டு பார்த்து தன்னோட மனைவியை குணப்படுத்துறதுக்காக பாண்டிச்சேரிக்கு அழைச்சிட்டு வராரு. வரும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி அன்னம்மாளுக்கு உடல்நிலை பூர்ணமாக வந்து பார்த்தீங்கன்னா குணமாயிருக்கு. இதை பார்த்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சித்தானந்தரை நீங்க எங்க கூட இங்கவே தங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த கட்டளையை ஏத்துக்கிட்டு சித்தானந்தரும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலே வந்து தங்குறாரு. முத்துக்குமார சுவாமிகளுக்கு சொந்தமான ஒரு தோப்பு, அதாவது இந்த தோப்பை குயில் தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இந்த தோப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தானந்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த கோயிலுக்கும் பாரதியாருக்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்கு. என்ன அந்த சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்க குளக்கரையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் உட்கார்ந்து அவரோட பல கவிதைகளை எழுதியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, மணக்குள விநாயகர் துதி, தேசமுத்து மாரியம்மன் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளோ பாடல்களை பாரதியார் இந்த குளக்கரையில் தான் உட்காந்து எழுதியிருக்காரு. இந்த குளத்தை பாரதியார் தன்னோட கவிதை வரிகள்ல ஞானக்கேணி அப்படின்னு சொல்லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. பாரதியார் பாண்டிச்சேரி இருந்த காலங்கள்ல பாதி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து இருப்பாராம். அவருக்கு மிகவும் பிடித்த இடம்னு சொல்லிட்டு இதை சொல்றாங்க. இதை வந்து அவர் குயில் தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னாலே அழைப்பாராம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆரோட சிவாஜி சிலை ஸ்டாச்சுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து கருவடி குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா சித்தானந்தர் கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்க தியான மண்டபத்தில் உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதியும் மன அழுத்தத்துலேருந்து விடுபடுற ஒரு சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்களால நம்பப்படுது.